எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 74 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ தயவு செய்து எல்லாருக்கும் share பண்ணுங்கள். இது ஒரு awareness வீடியோங்க. ஸோ கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த, சரிங்களா, ஸ்ரீமுஷ்ணம் பகுதியில் இவங்க வந்து என்னன்னா ஒரு 1.5 வயது குழந்தைய வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. எப்படி மிஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதாவது இரண்டு பாய், அதாவது பெரிய குழந்தை இருக்கு இல்லையா, அந்த குழந்தையும் இந்த குழந்தையும் வந்து விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. மழை காலத்தில் அந்த வாய்க்கால் போகுது இல்லையா தண்ணி, அந்த நீரோட்டத்தில் விளையாண்டுட்டு இருக்காப்புல. இந்த வாய்க்காலில் விளையாடி கொண்டுட்டு இருக்கும்போது பெரிய தம்பி வந்து என்ன பண்ணியிருக்கான், அந்த சின்ன தம்பி வந்து மிஸ் ஆகி கீழே விழுந்துட்டாப்புல. கல்லை தூக்கி எறிஞ்சு இந்த பெரிய தம்பி விளையாண்டுட்டு இருக்காப்புல. இந்த 1.5 வயது குழந்தை தவறி அந்த வாய்க்காலில் விழுந்து மாயமாயிட்டாங்க. உடனே அந்த பெரிய பையன் ஓடி போய் அவங்க அம்மா சமைச்சிட்டு இருக்காங்க. அம்மா அம்மா இந்தமாரி குழந்தை வந்து தம்பி வந்து கீழே வந்துட்டான், எங்கடா விழுந்தான்னு கேட்டால் வாய்க்காலில் வந்துட்டான். உடனே வந்து விரைந்து வந்து தீயணைப்பு வீரர்கள் கம்ப்ளைண்ட் ரீச் பண்ணி உடனே வந்து பார்த்து எல்லாம் தீவிரமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் வந்து அந்த பையன் இறந்து போயிட்டான். இது ஒரு awareness video. தயவு செய்து இந்த மழை காலத்தில் உங்களுடைய பிள்ளைகள் தயவு செய்து என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு கண்காணிங்க. உங்கள் பக்கத்தில் வாய்க்கால் ஏதாவது இருந்ததுன்னா கவனமாக இருங்க. குழந்தைங்க விளையாடும் போது தவறி விழுந்தாலோ இல்லை தெரியாமல் என்ன ஆனாலும் தெரியாது. இதை வந்து யாரையுமே குறை சொல்ல முடியாது. இது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி தான் இது. இருந்தாலும் parents நாம் குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க ஒரு 10 minutes 15 minutes once பார்த்துட்டு இருக்கோம். அதுக்காக தான் இந்த பதிவை share பண்ணுறேன். தயவு செய்து இதை எல்லாருக்கும் share பண்ணுங்கள். இந்த 1.5 வயது குழந்தை இறந்து கதறி போய் அந்த தாய், அந்த கிராண்ட் மதர் அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டி பொறுத்துக்க முடியல. இறந்து போன ஒரு விஷயத்தையே வந்து காது கொடுத்து அவங்களால கேட்குற சக்தி அவங்கள்ட்ட இல்லை. கதறி கதறி அழுது என்ன பலன் உயிர் இழந்த பிறகு. இது ஒரு awareness video, மற்றவங்களுக்கு share பண்ணுங்க. கவலையாக தான் இருக்குதுங்க, இருந்தாலும் மிக மிக கவனமாக இருக்கணும் parents, இல்லைங்களா? உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த video தயவுசெய்து நீங்கள் share மட்டும் பண்ணி விடுங்க. like பண்ணலாம் கூட பரவாயில்ல, share பண்ணி விடுங்க. உங்கள் சுகன்யா.